ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மனிதர்களின் துயரங்களில் வியாதிக்கு மிக முக்கிய பங்கு உள்ளது. சுவரை வைத்தே சித்திரம் எழுத முடியும் என்பர். உடல் நலமின்றி எந்த ஒரு பணியும் நம்மால் திறம்பட செய்ய இயலாது. அதனால் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கென்று சில குறிப்பிட்ட தெய்வங்கள், வைத்தீஸ்வரர், தன்வந்திரி, நரசிம்மர், ஆஞ்சநேயர் போன்ற சில குறிப்பிட்ட தெய்வங்கள், அதற்கென்றே சில குறிப்பிட்ட ஸ்லோகங்களும் உள்ளன. அதை நாம் தொடர்ந்து உச்சாடனம் செய்வதன் மூலம் கடவுளின் அருளால் கடும் கஷ்டங்களும் விலகும், தீராத வியாதிகளிலிருந்தும் நாம் விடுபட்டு ஆரோக்கியம் பெறலாம். பயம் நீங்கும், விரும்பியவை கைகூடும் என்பது உறுதி. நம்ம பதிவுக்குள்ள போகலாம். தன்வந்திரி பகவான் பாற்கடலை கடைந்த போது உண்டான ஆயுர்வேத மூர்த்தி. இன்று ஆயுர்வேதம் பலருக்கு பக்க விளைவின்றி நோய்களுக்கு அருமருந்தாக உள்ளது. இது அனைவரும் அறிந்ததே. ஸ்ரீரங்கம் கோவிலில் தன்வந்திரிக்கு பிரத்யேக சந்நிதி உண்டு. அங்கு சென்று தரிசித்து உடல் நலம் பெறலாம். அல்லது அவரவர் ஊரில் அருகில் உள்ள ஆலயங்களில் தன்வந்திரி பகவான் சந்நிதி இருந்தால் அங்கு சென்று வழிபட்டு பலன் பெறலாம். நாம் கோவில் செல்ல முடியாத போதிலுமே தினமுமே இந்த தன்வந்திரி பகவான் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி பலன் பெறலாம். தன்வந்திரி பகவான் மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நமக. அடுத்து வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி பற்றி தெரியாதோர் இருக்கவே முடியாது. நமது சேனல்லையும் பல பதிவுகள் கொடுத்துள்ளோம். உலகின் மருத்துவர் என்றே சொல்லலாம். தீராத நோய்களையும் தீர்த்திடுவார். இது பலர் அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒன்று. அந்த கோவில் சித்தாமிர்த குளத்தில் நீராடி ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி மற்றும் தையல் நாயகி அம்பாள் அருள் பிரசாதம் பெற்றே அங்காரகனது தீராத நோயும் தோஷமும் நீங்கியது என்பது ஸ்தல புராணம். அவரவர் இருந்த இடத்திலிருந்தே வைத்தீஸ்வரரை வணங்கி ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம், வைத்தியநாத பதிகம், அம்பாள் தைல நாயகியின் பாமாலை சொல்லி பலன் பெறலாம். இது அனைத்து பிணிகளையும் தீர்க்கவல்ல ஒரு மாமருந்து. இதை நாம் நமது சேனலில் பல பதிவுகளில் கொடுத்துள்ளோம். பார்க்காதோரும் அதை பார்த்து பயன்பெறவும். இந்த ஸ்லோகங்கள் முழுதும் என்னால சொல்ல முடியல, இல்ல எனக்கு தெரியவில்லை, நேரமில்லை என்போரும் இந்த இரண்டு வரிகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாருங்கள். உங்களை இது கவச்சமாக காக்கும், அருமருந்தாக செயல்பட்டு விரைவில் தீர்வு கொடுக்கக்கூடியது. இது நிச்சயம். பாலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாம த்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். பாலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபேன்னாம த்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். அடுத்து மூன்றாவதாக நமக்கு நாள் முழுவதும் சக்தியையும் திறனையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சே, அதானும் ஆரோக்கியம் வேண்டுமானில் சூரிய பகவானை வழிபட வேண்டும். சூரிய பகவானுக்கு மத்தியிலே தான் பரபிரமே இருப்பதாக காயத்ரி மந்திரம் சொல்கிறது. ஷண்மதம் எனும் ஆறு மதங்களில் சௌரம் எனும் சூரிய வழிபாடும் ஒன்று. சூரிய பகவானை வணங்கி ஸ்ரீமத் ராமாயணத்தில் உள்ள ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்வது நல்ல பலன் தரவல்லது. கண் பார்வை ஒளி பெறும். ஏனமாபத்சு கிருச்சேஷு காந்தாரேஷு பயேஷு ச கீர்த்தயன் புருஷ கஷ்டின் நாவசீததி ராகவ. அதாவது ஆபத்து, கஷ்டம், பயம், காடு என எந்த ஆபத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் சூரியன் நம்மை காப்பார், எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் நம்மை விடுவிப்பார் என்றே ஸ்ரீ ராகவருக்கு அகஸ்தியர் போதித்தார் இல்லையா? அதனால் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை தொடர்ந்து பாராயணம் செய்ய அச்சம், பயம், கஷ்டம் அனைத்தும் விலகி புத்துணர்வு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒரு முறை ஒரு பக்தர் மகாபெரிவாளை பார்க்க வந்தா அவர் ரொம்ப சோர்வா இருந்தார். அப்ப பெரியவா, நீ ஆதித்ய ஹிருதயம் சொல்லு, அதுவும் குறிப்பாக பதினாறாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தோராவது ஸ்லோகம் வரைக்கும் சொல்லு அப்படின்னு சொல்ற. ஏன் அப்படின்னா அந்த ஐந்து ஸ்லோகங்களுக்கும் விசேஷ சக்தி இருக்கு, அவை ரத்னங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறதுன்னு அந்த நேரத்துல பெரியவா எல்லாத்தையும் சொன்னா. அந்த குறிப்பிட்ட ஆறு ஸ்லோகங்களை நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் இந்த ஆறு ஸ்லோகங்களையாவது பாராயணம் செய்து பலன் பெறலாம். நக்ஷத்ர கிரக தாராணாமதிபோ விஸ்வபாவனஹ தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன்னமோஸ்து தே. நமः பூர்வாய கிரயே பশ্চিமாயாத்ரயே நமः. ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः. जयाय जयभद्राय हर्यश्वाय नमो नमः. नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः. नम उग्राय वीराय सारङ्गाय नमो नमः. नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः. ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः. तमोघ्नाय हिमघ्नाय शत्रुघ्नायामितात्मने कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः. तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे நமஸ்தமோபிநிக்னாய ருச்சயே லோகசாட்சினே. இதுதான் அந்த ரத்னங்கள்னு அழைக்கப்படக்கூடிய ஆறு குறிப்பிட்ட முக்கியமான ஸ்லோகங்கள். இதை சொல்வதால் ஆபத்துகள் நீங்கி கஷ்ட காலங்களில் மனதில் தோன்றும் பயம் நீங்கும், மனம் புத்துணர்ச்சி பெறும் என்பது நிச்சயம். அடுத்தது சூரிய சதகம்னு நூறு ஸ்லோகங்கள் உள்ளன. அது மயூர கவியால் எழுதப்பட்டது. மயூர சதகம் என்றும் பெயர். இந்த ஸ்லோகத்தை உச்சரித்து பயன்பெற்றவர் ஸ்ரீ பித்துக்குளி முருகதாஸ் சுவாமிகள். மகாபெரிவா சொன்னபடி அவர் இந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் பாராயணம் செய்து தீராத கண்ணோயிலிருந்து விடுபட்டு சுகம் அடைந்ததாக சொல்லப்படுறது. எனது உறவினர் மற்றும் பலர் இந்த சூரிய சதகம் பாராயணம் செய்து பலன் பெற்றது அனுபவபூர்வமான உண்மை. மிகவும் சக்தி வாய்ந்ததொரு ஸ்தோத்திரம். அடுத்து விஷ்ணு சகஸ்ரநாம சர்வ ரோக நிவாரணி, சகல காரிய சித்தி தரவல்லது. மகாபெரிவா அடிக்கடி தன்னை பார்க்க வர எல்லாத்தையுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்லுவா. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமுமே முழுவதுமே பாராயணம் செய்யலாம். முடியாதோருமே பல ஸ்ருதியில மூன்று முக்கியமான ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டது. நபயம் குவச்சிதாப்னோதி வீரியம் தேஜஸ்ச விந்ததி பவத்யரோகோ துதிமான் பலரூப குணான்விதக. தனம் இதை சொல்பவர்கள் ரோகம் நீங்கி நலம் பெறுவர், அவர்களது ஆரோக்கியம் மேம்படும், பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்து ரோகார்த்தோ முச்சியதே ரோகா பத்தோ முச்சியேத பந்தனாத் பயான் முச்சியேத பீதஸ்து முச்சியேதாபன்ன ஆபதஹ. மூன்றாவதாக நவாசுதேவ பக்தானாம் அசுபம் வித்யதே குவச்சித் ஜன்ம மிருத்யு ஜராவியாதி பயம் நைவோபஜாயதே. தினமுமே ஒரு வெள்ளி டம்ளரில் நீரெடுத்து இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து அந்த நீரை பருகினால் விரைவில் வியாதிகள் போகும். இதை நித்தியமுமே பலரும் பாராயணம் செய்து பலன் பெற்று வருகின்றனர். கைமேல் பலன் தரும் ஒரு அற்புத ஸ்தோத்திரம், மகா மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஷரீரே ஜர்ஜரி பூதே வியாதி கிரஸ்தே கலேபரே ஔஷதம் ஜானவி தோயம் வைத்யோ நாராயணோ ஹரிஹி. இந்த ஸ்லோகம் பொதுவாக மருந்து எடுத்துக்கொள்ளும் போது சொல்லப்படுகிறது. உடல் துன்பப்படும் போது, அதாவது நோயால் பீடிக்கப்பட்டால் கங்கையின் புனித நீரே மருந்து போன்றதாம். உடம்பு தளர்ந்து சிதிலமான போது, நோய்கள் கூட்டமாக வந்து பீடிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்ல தன்வந்திரி ரூபியாக பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனை மருத்துவராக வந்து காப்பார் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரம் சொல்றது. அடுத்து ஐந்தாவதாக ஸ்ரீ வேதாந்த தேசிகர் இயற்றிய கருட தண்டகம், கருட பஞ்சாஷத் போன்ற ஸ்லோகங்கள் பாராயணம் செய்ய விஷ ஜந்துவால் ஏற்படும் வியாதி தீரும், நோய்களை தீர்க்கக்கூடியவர், உடல் பலத்தை தரக்கூடியவர் கருட பகவான். இது பெரிய ஸ்லோகமாக உள்ளது என்றாலும் கருட காயத்ரி மற்றும் கருட மந்திரத்தை சொல்லியும் பலன் பெறலாம். ஓம் தத்புருஷாய வித்மகி ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத்னு கருட காயத்ரியும், ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வ வக்ர சர்வதோஷ விஷ சர்ப்ப விநாசனாய ஸ்வாகா என்று இந்த கருட மந்திரத்தையும் சொல்லி விஷ பயத்திலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் விடுதலை பெறலாம். அடுத்து ஆறாவதாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை பிரார்த்திக்க எல்லா வியாதிகளும் அஞ்சி ஓடிவிடுமாம். அதில் முக்கியமாக நரசிம்மாஷ்டகம் சொல்லப்படுறது. அதுல உள்ள பல ஸ்ருதி ஸ்லோகம் அஷ்டகமிதம் சகல பாத்தக பயக்னம் காமதம் அசேஷ துரிதாமய ரிபுக்னம் யஹ் படதி சந்ததம் அசேஷ நிலையம் தே கச்சதி பதம் ச நிர்சிம்ஹ நிர்சிம்ஹ. அதானும் இந்த ஸ்லோகம் படிப்போர்க்கு எல்லா பாபமும் போய்விடுமாம், பயம் நீங்கும், கஷ்டங்கள் விலகும், விரும்பியவை கைகூடுமாம். துரிதாமய ஆமயம் என்றால் வியாதிகள், அனைத்து வியாதிகளும் நீங்கும், பகைவர் அழிவார்கள், இறுதியில் அவர்கள் ஸ்ரீ நரசிம்மரோடு கலத்தலும் கிட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது. அதனால் ஸ்ரீ நரசிம்மாஷ்டகம் தொடர்ந்து பாராயணம் செய்தால் பலன் நிச்சயம். அடுத்து ஏழாவதாக ஸ்ரீ ஆர்த்திஹர நாராயண அஷ்டகம். இந்த ஸ்லோகம் மிக சிறந்தது. மேலே சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்லோகம் இதுல உள்ளது. ஆர்த்தா விஷன்னா, இது எல்லாருக்குமே தெரிந்திருக்கலாம். ஆர்த்தா விஷன்னா சிதிலாஷ பீதாஹ கோரீஷு ச வியாதிஷு வர்த்தமானாஹ சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. தனம் கஷ்டப்படுபவர்கள், வேதனைப்படுபவர், மனம் உடைந்து போனவர், அஞ்சியவர், கொடூர வியாதியில் சிக்கி தவிப்பவர்கள், துக்கப்படுபவர்கள், பயப்படுபவர்கள், பெரும் நோய்களால் தாக்கப்படுபவர்கள், இவர்கள் அனைவரும் நாராயணா என்ற பெயரை உச்சரிப்பதாலேயே எல்லா துக்கமும் நீங்கி சுகமாய் வாழ்வர் அப்படின்னு இதுல சொல்லப்படுறது. அடுத்து எட்டாவதாக ஸ்ரீராம ஆபதுதார்க ஸ்தோத்திரம். ஓம் ஆபதாமபஹர்த்தாரம்னு ஆரம்பிக்கும் இந்த ஸ்லோகம் எல்லா ஆபத்துகளையும் வியாதிகளையும் போக்க வல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிவிட்டு பெரியோர்கள் இதையும் விடாது தொடர்ச்சியாக சொல்வர். இதில் ஒரு முக்கியமான ஸ்லோகம் அனைவருக்குமே தெரிந்திருக்கலாம். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜா நஷ்யந்தி சகலாரோக சத்யம் சத்யம் வதாம்யகம். அச்சுதா அனந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்த மாத்திரத்திலேயே அனைத்து நோய்களும் நீங்கும். இது சத்தியம், இது உண்மை அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்றது. அடுத்தது ஒன்பதாவதாக கலியுக கடவுள் ஸ்ரீ முருகப்பெருமான் நமது கந்த சஷ்டி கவசம் அனைவரும் அறிந்தது. பல்வேறு வியாதிகள் பெயர்களை கூறி இவையெல்லாம் நீங்கும்னு பெரிய பட்டியலிட்டே கூறுகிறது. அதிலே ஒரு அற்புதமான அபார பலன் தரும் வரி, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய்னு ஒரு வரி வருகிறது. இதை ஒருவர் தொடர்ந்து சொல்ல அவரது எப்பேற்பட்ட வியாதிகளும் பயந்து ஓடிவிடுமாம் கந்தனது கருணையால் என்று பொருள்பட இந்த மந்திர வரிகள் அமைந்துள்ளது. இது தமிழில் என்றால் சமஸ்கிருதத்திலோ ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் ஆச்சாரியால் இயற்றிய அருமருந்து, சர்வரோக நிவாரணி. மகான்கள் இதை ஔஷதம்னு நினைத்து பாராயணம் செய்வர். இது நாம் பலமுறை நமது சேனல்ல பதிவிட்டுள்ளோம். தமிழிலும் சுப்பிரமணிய புஜங்க மாலை என்று போன வார பதிவில் பார்த்தோம். இதை தொடர்ந்து பாராயணம் செய்ய ஏவல், பில்லி, சூனியம், துஷ்ட சக்திகள், இதற்றால் ஏற்படும் பயம், கிரக தோஷங்கள் என சகலத்திற்கும் மாமருந்தாக ரோக நிவாரணியாக செயல்படுகிறது. அடுத்து பத்தாவதாக பஞ்சாயத்த ஸ்தோத்திரம். ஸ்ரீமன் நாராயணரின் ஐந்து ஆயுதங்களை பற்றிய ஸ்துதி இது. சகஸ்ரநாமம் கூறிய பின் தொடர்ச்சியாக இந்த பஞ்சாயத்த ஸ்தோத்திரையும் பெரியோர்கள் சொல்வதுண்டு. இதில் பல ஸ்ருதியாக ரெண்டு ஸ்லோகங்கள் மிக முக்கியமானது. இமம் ஹரே பஞ்ச மகாயுதானாம் ஸ்தவம் பட்டேத்யோ அனுதினம் பிரபாதே சமஸ்த துக்கானி பயானி சத்யஹ பாபானி நஷ்யந்தி சுகானி சந்தி. அதனம் இதை ஒருவர் சொல்வதால் துக்கம், பயம், பாபம் சகலமும் உடனே நீங்கும், மேலும் அவர்களுக்கு சுகம் கிட்டும் அப்படின்னு இதுல சொல்லப்படுறது. வனே ரணே சத்ரு ஜலாக்னி மத்யே யத்ருச்சயாபத்சு மகாபயேஷு பட்டேத் விதம் ஸ்தோத்திர மனாகுலாத்மா சுகி பவே தத்கிருத சர்வரக்ஷக.
தனம் காட்டிலோ போரிலோ ஜலத்திலோ நெருப்பிலோ எதிரிகளிடமோ மாட்டி ஆபத்தில் சிக்கியவர்கள் இந்த கஷ்டங்களிலிருந்து விரைவில் எனதருளால் விடுபடுவார்கள். அவர்களது இன்னல்களை நீக்கி அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பேன் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்றது. கடைசியாக துன்பங்கள் அனைத்தும் பறந்தோட ஒரு மந்திரம். இந்த ஒரே ஒரு மந்திரம் போதும். நாம் தினமுமே பூஜையை முடித்து எல்லா ஸ்லோகங்களையும் சொல்லி முடித்து கடைசியாக இந்த மந்திரம் சொல்லலாம். அல்லது எதுவுமே சொல்லவில்லை என்றாலும் இந்த ஒரு மந்திரம் மட்டும் கணக்கில்லாமல் பல முறை சொல்ல பலன் நிச்சயம். அனாயாசேன மரணம் வினா தைத்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்பு துவயி பக்திம் அச்சஞ்சலம். இந்த ஸ்லோகத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது மிக மிக நல்லது. மிக மிக சக்தி வாய்ந்த அற்புதமான ஸ்லோகம் இது. அனாயாசேன மரணம்னா பகவானே எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மரணம் வேண்டுமாப்பா. கடைசி காலத்துல நோயினால படுத்த படுக்கையாகி நோயினால் துன்பப்பட்டு மரணம் அடையக்கூடாது. சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே சென்று சேரும் மரணத்தை கொடு அப்படின்றதுதான் இதனுடைய பொருள். வினா தைன்யேன ஜீவனம் என்றால் கடைசி காலத்தில் யாரையும் எதிர்பார்த்து வாழும் நிலைமை வந்துவிடக்கூடாது பகவானே. எவருடைய துணையும் இல்லாமல் நடக்க முடியாமல் ஒருவரின் துணையும் இல்லாமல் இயங்கவே முடியாது என்ற நிலையிலோ என்னை வைத்து விடாதே பகவானே. மற்றவர்களிடம் உதவிக்காக கெஞ்சும் நிலை எனக்கு வராமல் இருக்க நீ அருள் புரிவாய் என்று வேண்டுவதாகும். தேகிமே கிருபையா சம்போ என்றால் எப்பொழுது மரணம் வருகிறதோ அந்த நொடியில் கடவுள் எனக்கு முன் தோன்ற வேண்டும். எப்படி பிதாமகர் பீஷ்மரின் உயிர் பிரியும் போது பகவான் கிருஷ்ணர் எதிரில் நின்றார் இல்லையா, அதே போல் பகவானின் தரிசனத்தை பார்த்தபடியே என் உடலை விட்டு உயிர் பிரிய வேண்டும் என்று வேண்டுவதாக அமைந்துள்ளது. துவயி பக்திம் அச்சஞ்சலம் என்றால் இறைவா இந்த வரத்தை நீ எனக்கு தந்து அருள் புரி அப்படின்னு மன்றாடி கேட்பது போல அமைந்துள்ளது. இப்பொழுதுள்ள அனைவருக்குமே இதுதானே வேண்டும். கஷ்டப்படாத அடுத்தவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காத ஒரு இறுதி நிலைதானே வேண்டும். அதனால் இது அவசியம் அனைவரும் சொல்ல வேண்டிய அற்புதமான ஒரு ஸ்லோகம். அனாயாசேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபையா சம்போ துவயி பக்திம் அச்சஞ்சலம். நம்ம இது வேணும் அது வேண்டும் என்று எதுவுமே கேட்காவிட்டாலும் முழு பக்தியுடன் அவரை வணங்கி இதை சொல்வதால் தானே அவருக்கு நமக்கு என்ன வேண்டும் என்று தெரியும். நமக்கு வேண்டியதை இகபர சௌக்கியங்களை கொடுத்து நமது கஷ்டங்களையும் துன்பங்களையும் பறந்தோடச் செய்வார். இறுதியில் அவரது பாத நிழலையும் அடையலாம். நமது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதோரும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருந்து இது போன்ற பலன் தரும் பதிகங்களையும் மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் அதன் தாத்பரியம் அறிந்து பாராயணம் செய்து பலன் பெற்றிடலாம். இதில் சொல்லப்பட்ட அனைத்து மந்திரங்களுமே சொல்லலாம் அல்லது ஏதோ ஒரு மந்திரம் தொடர்ந்து பாராயணம் செய்ய தவற வேண்டாம். அடுத்த பதிவில் வேறொரு நல்ல விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.